ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
பதிவில் தை மாதத்தில் வரக்கூடிய சியாமளா நவராத்திரியோட சிறப்புகள் குறித்தும் வழிபாட்டு முறைகள் குறித்தும் அதனால நாம அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத பத்தியும் ஷியாமலா தேவி தோன்றிய புராண வரலாறு குறித்து இப்படின்னு பலவிதமான விஷயங்கள் பத்தி எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த பதிவு பதிவுக்கேற்ற பாடலோட ஆரம்பமாகுது.
ऐगिरिनन्दिनि नन्दितमोदिनि विश्वविनोदिनि नन्दिनुते।
இந்த வருடத்துக்கான சியாமளா நவராத்திரி
ஜனவரி 30ஆம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பமாகிறது.
அனைத்து சக்தி தலங்களிலும் சிறப்பு பூஜைகள் இதற்காக நடைபெறும். முக்கியமா ஷியாமலாவோட அம்சமா திகழும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல சியாமளா நவராத்திரி விசேஷமா நடத்தப்படும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நம்ம நாட்டுல ஆதிசங்கரரோட காலத்துல இருந்த சமயங்கள்ல வேதங்களை ஏற்றுக்கொண்ட சமயங்களை 6 வகைக்குள்ள அடக்கி அந்த வழிபாட்டு முறைகளை சீர்படுத்தி வைத்தாரு ஆதிசங்கரர். அதுல சாக்த வழிபாடு அப்படின்றது போற்றத்தக்கதாகவும் பிரதானமாகவும் விளங்குது. இந்த மதத்தோட சிறப்புமிக்க சாக்த வழிபாட்டுல அன்னை தெய்வங்களை போற்றும் விதமா navaratri வழிபாடு அப்படின்றது சிறப்புமிக்க ஒன்று. பருவ காலங்களுக்கு ஏற்ப 9 நாட்களை நவராத்திரிகளா வச்சு சக்தி தெய்வங்களை வணங்குவது நம்மளுடைய மரபு. ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுவது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக navaratri அப்படின்னு சொன்ன உடனே சாரதா நவராத்திரின்னு சொல்லப்படுற புரட்டாசி மாதத்துல வர்ற ஆயுத பூஜை விஜயதசமி கூட வர்ற navaratri மட்டும்தான் நம்ம அனைவருக்குமே, அதாவது கொலு வைக்கிற navaratri தான் நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வரும். அது மட்டுமல்லாம வருஷத்துல பாத்தீங்கன்னா 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுது. அதுல முதல் நவராத்திரியா வர்றது எதுன்னு பாத்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி. ஆனி மாதம் அமாவாசை முடிந்த அடுத்த நாள் பிரதமையிலிருந்து 9 நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய navaratri ஆஷாட நவராத்திரி. இது வாராகி தேவிக்குரிய navaratri அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கடுத்ததா வர்றதா சாரதா நவராத்திரி, அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த navaratri. புரட்டாசி மாதம் அமாவாசை முடிஞ்ச பிரதமை திதியிலிருந்து 9 நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய navaratri சாரதா நவராத்திரி. இது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதிக்குரிய நவராத்திரியா சொல்லப்படுது. மூணாவதா வரக்கூடிய navaratri என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா shyamala navaratri, அதாவது இப்ப வந்திருக்கிற navaratri. தை மாதம் அமாவாசை முடிந்த பிரதமை முதல் 9 நாட்கள் கொண்டாடப்பட இருக்கு.
இந்த வருடத்துக்கான சியாமளா நவராத்திரி ஜனவரி மாதம் 30ஆம் தேதி ஆரம்பமாகி பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதியோட சியாமளா நவராத்திரி நிறைவடையுது.
ராஜ சியாமலா அப்படின்ற mathangi தேவிக்குரிய navaratri தான் இந்த navaratri. அடுத்ததா நாலாவதா வரக்கூடிய navaratri என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வசந்த navaratri. பங்குனி மாதம் அமாவாசை முடிஞ்ச பிரதமை திதியில தொடங்கி 9 நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய navaratri வசந்த navaratri. இந்த வசந்த navaratri லலிதா திரிபுர சுந்தரிக்குரிய நவராத்திரியா வந்து சொல்லப்படுது. அடுத்ததா mathangi தேவி அவதாரம் எடுத்ததுக்கு பின்னாடி இருக்கிற புராண கதை என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சர்வம் சக்தி மயம் இதை நிரூபிக்க அம்பிகை எடுத்த 10 அவதாரங்கள் தான் தசமகா வித்யா அப்படின்னு போற்றப்படுது. அதுல 9வதா போற்றப்படுற ஸ்ரீ mathangi அவதாரம் அப்படின்றது பெரிதும் வணங்கப்படக்கூடிய ஒரு அவதாரம். ஷியாமலா சரஸ்வதி இப்படிலாம் போற்றப்படும் mathangi லலிதா திரிபுர சுந்தரியோட கரும்பு வில்லிருந்து தோன்றியதா புராணங்கள் வந்து குறிப்பிடுகின்றன. ஸ்ரீ லலிதாம்பிகை பண்டாசுரனோட நிகழ்த்திய போரில் விஷங்கன் அப்படின்ற அசுரனை அழித்தவள் mathangi அப்படின்னு லலிதோபாக்கியானம் வந்து சொல்லுது. மேத விலாசத்துக்கும் ஆழ்ந்த ஞானத்துக்கும் அறிவாற்றலுக்கும் கலைகளுடைய வளர்ச்சிக்கும் ஸ்ரீ mathangi தேவியோட அருள் நமக்கு தேவை. உபாசகர்களோட உள்ளத்துல பசுமையை குளிர்ச்சியை பெருக்கெடுத்து ஓட செய்பவள் இந்த mathangi தேவி. மதுரை எம்பதியில பிரகாசிக்கும் மீனாட்சி அம்மன் mathangi தேவியோட வடிவாகவே வந்து போற்றப்படுறாங்க. இந்த அம்பிகைக்கு mathangi அப்படின்ற பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மதங்க முனிவரோட மகளாக அவதரித்ததாலதான் mathangi அப்படின்ற பெயர் வந்து வந்தது. ஒருமுறை பிரளய காலத்துல உதித்த மதங்க முனிவர் பரமேஸ்வரனை குறித்து தவம் செய்ய விரும்புறாரு. எல்லா இடமும் நீரா இருந்ததால எந்த இடத்துல தவம் வந்து செய்யறது அப்படின்னு அவருக்கு வந்து புரியல. நாரத மகரிஷி கிட்ட போயிட்டு கேக்குறாரு. உடனே நாரத மகரிஷியும் சுவேதவனம் அப்படின்னு சொல்லப்படுற திருவெண்காட்டுல போயிட்டு தவம் செய்யுமாறு சொல்றாரு. மதங்க முனிவர் உடனே வந்துட்டு அந்த திருவெண்காட்டுல தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் வந்து தவம் செய்யறப்ப அவருடைய யோகத்துல வந்துட்டு ஸ்ரீ மகா கணபதி வந்து தோன்றி அஷ்டயோக சித்தியை அவருக்கு கொடுத்துடுறாரு. அதே போல பரமேஸ்வரனும் அம்பிகையோட காட்சி கொடுக்கிறாரு. இந்த மாதிரி பரமேஸ்வரன் அம்பிகையோட காட்சி கொடுக்கிறப்போ அவர்கிட்ட தனக்கான வரங்களை வந்து கேட்கிறாரு இந்த மதங்க முனிவர். அப்படி என்ன வரம் கேட்டாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த பராசக்தியே தனக்கு மகளா பிறக்கணும் அப்படின்னு வரத்தை வந்து கேட்கிறாரு. அது மட்டுமல்லாம தான் தவம் செய்த இடம் தன் பெயர்ல மதங்காசிரமம் அப்படின்ற பெயரோட அழைக்கப்பட வேண்டும் அப்படின்னு, இங்கு பிறந்தாலும் வளர்ந்தாலும் இறந்தாலும் பக்தர்களுக்கு நால்வித புருஷார்த்தங்களையும் இந்த மதங்கேஸ்வரர் அப்படின்ற பெயரோட இந்த பரமேஸ்வரன் வந்து எழுந்தருளி, அதாவது இந்த இடத்தில் கோயில் கொண்டு எழுந்தருளி நீங்க அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தனக்கு மகளா பிறக்கிறவங்களை பரமேஸ்வரன் திருமணம் வந்து செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வேண்டாரு. அப்போது அம்பிகை வந்து இந்த மதங்க முனிவர்கிட்ட, நான் சித்த ஸ்வரூபிணி, நான் வந்து உங்களுக்கு மகளா வந்து பிறக்க முடியாது, என் ஸ்வரூபமான மந்திரினி தேவி உங்களுடைய மகளாக பிறந்து பரமேஸ்வரனை அடைவாள் அப்படின்னு சொல்லி அருள்றாங்க.
ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை கூடிய நல்ல நாளுல விடியற்காலையில சர்வாலங்கார பூஜிதையா பெண் குழந்தை வடிவில இந்த மந்திரினி தேவி அவதரிக்கிறாங்க. அப்ப விடிய காலத்துல ஸ்தான கட்டத்துக்காக இந்த மதங்க முனிவர் ஆற்றுக்கு போறப்போ அந்த இடத்துல பெண் குழந்தையை கண்டெடுக்கிறாரு மதங்க முனிவர். இந்த பெண் குழந்தையை கண்டெடுத்துட்டு ஆசிரமத்துக்கு கொண்டு வந்து தன் மனைவி சித்கலை கிட்ட தர ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குழந்தையை சீராட்டி வளர்த்து வர்றாங்க. mathangi பருவ வயதை அடைஞ்சதுமே அவளுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்யறாரு இந்த முனிவர். பல தேவர்கள் மற்றும் முனிவர்களை அழைச்சிக்கிட்டு மதங்கேஸ்வரர்கிட்ட போறாங்க. மாதங்கிய முறைப்படி திருமணம் செய்து கொடுத்து தங்களை ஆசிர்வதிக்க வேண்டும்னு வேண்டிக்கிற சித்திரை மாதம் சுக்லபட்சம் சப்தமி திதி கூடிய நன்னாண்டுல மனம் புரிவதா மதங்கேஸ்வரர் சொல்லிடுறாரு. திருமணத்துக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் விமர்சையா நடக்குது. ஸ்ரீ mathangi தேவி தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவோட மூலமா 7 ஆவரணங்கள் கொண்ட எந்திரமயமான mathangi புறத்தை திருமணத்துக்காக சிருஷ்டி பண்றாங்க. மதங்கேஸ்வரரும் தன்னுடைய கணங்களோட அந்த இடத்துல தங்குறாரு. மறுநாள் வேத கோஷங்களும் மங்கள வாத்தியங்களும் உலக ஸ்ரீ mathangi தேவியை ஸ்ரீ மதங்கேஸ்வரர் திருமணம் புரிஞ்சுக்கிறாரு. பேரானந்தம் கொண்ட மதங்க முனிவர் பரமேஸ்வரன்கிட்ட தாங்கள் எப்போதும் இந்த திருக்கோலத்திலேயே காட்சி தரணும் அப்படின்னு பிரார்த்திக்க அவருக்கு என்றும் அவருடைய இருதய கமலத்துல திருமண கோலத்தோட காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறாரு மகாதேவன். இந்த mathangi தேவி தான் ராஜ mathangi அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவருக்கான வேறு பெயர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷியாமலா என்றும் ராஜ ஷியாமலா, mathangi, மகா மந்திரினி அப்படின்னு பலவித திருநாமங்களால் இந்த அம்பிகை போற்றப்படுறாங்க. கலைகள், பேச்சுத்திறன், நேர்வழியில செல்ற புத்தி, கல்வி கேள்விகளில் மிக உயர்ந்த நிலையை அடையும் திறன், இது அனைற்றுக்கும் அதிபதியா அறியப்படுபவள் இந்த mathangi தேவி. வேத மந்திரங்களுக்கெல்லாம் அதிதேவதை அப்படின்றதுனால மந்திரினி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியோட மகா மந்திரியா இந்த உலகத்தை ஆட்சி செய்து அருள்றவங்க. இந்த அம்பிகையை போற்றும் விதமாதான் இந்த சியாமளா நவராத்திரியை நாம கொண்டாடி வழிபடுறோம். ஸ்ரீ raja mathangi லலிதா பரமேஸ்வரியோட கரும்பு வில்லிலிருந்து உருவாக்கப்பட்டவங்க. அம்பிகையோட பிரதிநிதியா ராஜ்ய பாரியம் நடத்திட்டு வர்றாங்க. அம்பிகையோட முத்தேஸ்வரியாக முத்திரை மோதிரம் தாங்கியவளா இருக்கிறவங்க இந்த raja mathangi. இதை ஸ்ரீ லலிதா சகஸ்கர நாமம் வேறு விதமான புராணங்களிலும் தாந்திரிக முறைகளிலும் வெவ்வேறு விதமா அம்பிகையோட திருவுருவம் விவரிக்கப்பட்டிருக்கு. அம்பிகையோட திருவுருவம் பற்றி கவி காளிதாசர் அருளிய ஸ்ரீ ஷியாமலா தண்டகம் தியான ஸ்லோகத்துல அம்பிகை மாணிக்க கற்கள் பதித்த வீணையை வாசிப்பதில் விருப்பமுடையவளாக, 8 திருக்கரங்களை உடையவளாக, மரகத பச்சை வண்ணம் கொண்டவளாக, திருமார்பில் குங்குமச் சாந்து தரித்தவளாக, தன்னுடைய நெற்றியில் சந்திரக்கலை அணிந்தவளாக, கரங்களில் கரும்புவில் மலரம்பு பாச அங்குசம் கொண்டவளாக சித்தரிக்கப்படுறாங்க. அம்பிகையோட திருக்கரங்களில் பாத்தீங்க அப்படின்னா கிளியும் இடம்பெற்றிருக்கும். இவங்க கிட்டையும் கிளி இருக்கு. இவங்களும் பச்சை நிற மேனி உடையவங்க. அதே போல மதுரை மீனாட்சி அம்மனும் பச்சை நிற மேனி உடையவங்க, கிளியும் உடையவங்க. அதனாலதான் இவங்க ரெண்டு பேருமே ஒப்பிடப்படுறாங்க. இதில் அம்பிகையின் மரகத பச்சை வண்ணம் ஞானத்தை குறிக்கிறது. வித்யாகாரனா போற்றப்படுற புத பகவானுக்கு உரிய நிறமும் பச்சை நிறந்தா.
வீணை சங்கீத மேத விலாசத்தையும், கிளி பேச்சு திறமை வாய்க்க அம்பிகையோட அருள் அவசியம் அப்படின்றதையும் ஆத்ம ஞானத்தையும் குறிக்குது. மலரம்பு பாத்தீங்கன்னா கலைகளில் தேர்ச்சியையும் பாசம் ஈர்க்கும் திறனையும், அங்குசம் அப்படின்றது அடக்கியாளும் திறனையும், கரும்பு உலகியல் ஞானத்தையும் குறிப்பதா அம்பிகையோட திருவுருவம் கருதப்படுது. வேறு சில நூல்கள்ல ஷியாமலாவோட வடிவம் பாத்தீங்கன்னா பச்சை வண்ணம் உடையவராகவும், சிரசில் சந்திரக்கலை அணிந்தவராகவும், நீண்ட கேசம், புன்முறுவல் பூத்த அழகு திருமுகம் உடையவராக, இனிமையான வாக்விலாசம் உடையவராக, ஆகர்ஷணம் பொருந்திய திருவிழிகள் உடையவராக, கடம்ப மாலையும் பனை ஓலையிலான காதணி மற்றும் பல்வேறு ஆபரணங்கள் தரித்து தாமரை மலர் மீது அமர்ந்திருப்பவராக சித்தரிக்கப்படுறாங்க. கல்விக்கு அதிபதியாகவும் இந்த அம்பிகை போற்றப்படுறாங்க. கடல் போல் விரிந்த ஞானத்துக்கும் உள்முகமான அறிவாற்றலுக்கும் mathangi தேவிதான் அதிதேவதை. மனதில் தோன்றுவதை சாமர்த்தியமாக வெளிப்படுத்தும் நல்லாற்றலும், எதையுமே கிரகிக்கும் திறன், கிரகிப்பதை பிறர் விரும்பும் வண்ணம் வெளிப்படுத்தும் திறன் இந்த mathangi தேவியோட அருளால மட்டும்தான் ஒருவருக்கு சித்திக்கும். அதே மாதிரி ஒருவர் பேசும் வாக்கியத்தோட மத்திம பகுதியை அவருடைய மனதில் நினைத்திருப்பதை வெளிப்படுத்துவதா அமையும். இந்த மத்திம பாகத்துக்கும் இந்த mathangi தேவிதான் அதிதேவதை அப்படின்னு சொல்லப்படுது. நுண்ணறிவுக்கும் சரி, அதை வெளிப்படுத்தும் திறனுக்கும், மனதை அறிவின் மூலமா கட்டுப்படுத்தி அம்பிகையிடம் லயிக்க செய்யும் ஆற்றலுக்கும் இந்த அம்பிகையோட அருள் அப்படின்றது மிகவும் அவசியம்.
அடுத்ததா சியாமளா நவராத்திரி வழிபாட்டை நம்ம வீட்டில் எளிமையா எப்படி செய்யறது அது குறித்த தகவலை தெரிஞ்சுக்கலாம். சியாமளா நவராத்திரி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம வீட்டில் கலசம் வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் அளவில்லாத செல்வங்கள் பெருகும். யார் ஒருவர் புத்தி கூர்மையுடனும் ஞானத்துடனும் செயலாற்றாங்களோ அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த புத்தி கூர்மையையும் ஞானத்தையும் அருளக்கூடிய சரஸ்வதி தேவியோட மறு அவதாரமா இருக்கக்கூடியவங்க தான் ஷியாமலா தேவி. அப்படிப்பட்ட ஷியாமலா தேவிக்குரிய navaratri சமயத்துல வீட்டுல தினமும் 9 நாட்கள் எளிமையான முறையில நாம பூஜை செய்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நாம எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பான முடிவுகளா அமைவதோடு அதனால நாம நல்ல வாழ்க்கையையும் அமைத்துக்க முடியும். இந்த ஷியாமளா நவராத்திரியில வீட்டுல கலசம் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜனவரி மாதம் 30ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்துல கலசம் கட்டணும். இதுக்கு உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு இடத்தை சுத்தம் செய்து மஞ்சள் தடவி அதற்கு மேல பச்சரிசி மாவுனால கோலம் போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல தட்டு வைத்து அதுக்கு மேல் சிவப்பு நிற துணி விரித்து அதற்கு மேல பச்சரிசியை பரப்பிக்கிறங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கலச சொம்பை எடுத்து சுத்தம் செய்து கலச நூலை கலச சொம்போட கழுத்துல 3 முறையோ அல்லது 9 முறையோ நாம சுத்தி வைக்கிறோம். பிறகு அந்த சொம்புக்குள்ள ஒரு எலுமிச்சம்பழம், 1 ரூபாய் நாணயம், கொஞ்சமா பச்சை கற்பூரம், கொஞ்சமா ஜவ்வாது போட்டு எச்சில் படாத சுத்தமான தண்ணீர் எடுத்து ஊற்றணும். அதுக்கப்புறமா 9 மா இலைகளை சுத்தம் செய்து அதுக்கு நடுவே சந்தன குங்குமம் வைத்து காம்புகள், அதாவது அந்த மா இலையோட காம்புகள் வந்து சொம்புக்குள்ள இருக்கிற மாதிரி நாம வந்து வைக்கணும். அடுத்ததா நல்ல தேங்காயா ஒரு தேங்காய் வந்து எடுத்து அந்த தேங்காயை வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணிட்டு அந்த தேங்காய் முழுவதும் மஞ்சள் வந்து தடவி நல்லா காய வச்சுட்டு அந்த மஞ்சள் தேங்காயில 3 இடத்துல சந்தன குங்குமம் வைத்து அந்த மாவிலைக்கு மேல, அதாவது கலசத்துல வந்து வச்சிடணும். பிறகு இந்த கலசத்துக்கு பச்சை நிற வஸ்திரத்தை நாம வந்து கட்டிவிடணும். இதுதான் கலசம் அமைக்கக்கூடிய முறை. இந்த கலசத்துக்கு முன்பா நாம தினமும் வழிபாடு செய்தோம் அப்படின்னா ஷியாமலா தேவியோட அருளால நமக்கு நன்மைகள் வந்து உண்டாகும். இந்த ஷியாமலா நவராத்திரியில் கண்டிப்பான முறையில நாம தாம்பூல தட்டு வந்து வைக்கணும். இந்த தாம்பூல தட்டை கலசம் வைப்பவர்களும் வைக்கணும், கலசம் வைக்காதவர்களும் வைக்கலாம். இப்படி வைக்கிறது மூலமா கண்டிப்பான முறையில ஷியாமலா தேவியோட அருளை நம்மளால வந்து பெற முடியும். இந்த தாம்பூல தட்டு வந்து வைக்கிறதுக்கு ஒரு தாம்பலம் வந்து எடுத்துக்கிறங்க. அதுல ஒரு முழு தேங்காய் வந்து வைக்கணும், வாழைப்பழம் வந்து வைக்கணும், வாசனை நிறைந்த மலர்கள் வைக்கலாம். ஒரு சின்ன முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி வந்து வச்சிடுங்க. கண்ணாடி வளையல், பச்சை நிற துணி, தங்கம், வெள்ளி இதனால செய்யப்பட்ட நகைகள் வந்து வைக்கலாம். இல்லைன்னா நாணயம், இதை வந்து அந்த தாம்பூலத்துல வந்து தயார் பண்ணி ஷியாமலா தேவிக்காக நாம வந்து வைக்கணும். தினமுமே அதுல இருக்கக்கூடிய பூ, பழம் இதை மட்டும் நீங்க வந்து மாத்தி வச்சுக்கலாம். மற்ற பொருள்கள் அப்படியே 9 நாட்கள் அதிலேயே வந்துட்டு இருக்கட்டும். இந்த தாம்பூலத்தை வைத்து வழிபாடு செய்தாலும் ஷியாமலா தேவியோட அருளை நம்மளால பரிபூரணமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் வந்துட்டு இருக்கும். அந்த சக்திகளோட அடிப்படையில அந்த தெய்வத்தை நாம வழிபட்டா நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே வந்து நிறைவேறும். இன்றைய காலகட்டத்துல பல பேரும் பார்த்தீங்கன்னா சிறந்த முடிவை எடுக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களும் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு சியாமளா நவராத்திரி வழிபாடு நல்ல வழியை வந்து காட்டும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஷியாமலா நவராத்திரியோட 5வது தினம் வசந்த பஞ்சமி. இந்த வசந்த பஞ்சமியில தான் சரஸ்வதி தேவியோட அவதாரம் நிகழ்ந்ததா ஐதீகம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. தென்னாட்டுல விஜயதசமி அப்போ குழந்தைகளை கொண்டு போய் வித்யாரம்பம், அதாவது பள்ளிக்கூடங்கள்ல வந்து சேர்ப்பாங்க. அது மாதிரி இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா வடநாட்டுல வந்து வித்யாரம்பம் வந்து செய்றாங்க. அன்றைய தினம் அம்பிகையை வழிபடுவங்களுக்கு கலைகள் அனைத்திலும் நிறைந்த பேராற்றல் கிட்டும் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்பட்டிருக்கு. சரஸ்வதி தேவியோட தாந்திரிக ரூபம் தான் இந்த ராஜ ஷியாமலா தேவி. கலை தெய்வம் அப்படின்னே சொல்கிற சரஸ்வதி வகையை கையில வந்து பாத்தீங்கன்னா வீணை வந்துட்டு இருக்கு. வீணை தான் நம்மளுடைய சங்கீதத்துக்கே ஜீவநாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உள்ள வீணைக்கு அப்படின்னு ஒரு பெயர் வந்துட்டு இருக்கு. கச்சபி அப்படின்றது சரஸ்வதி தேவியோட கையில இருக்கிற அந்த வீணையோட பேரு. சங்கீத தேவதையா சொல்றப்போ raja mathangi, ராஜ ஷியாமலா அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவங்களும் சரஸ்வதியை மாதிரியே கையில வந்து வீணை வந்து வச்சிருக்கதா சொல்லப்படுது. சரஸ்வதி நல்ல வெளுப்பு, இந்த ராஜ மாதங்கியோ சாம்பல் கருப்பு. அதனாலதான் ஷியாமலா அப்படின்னு போற்றப்படுறாங்க.
ஒருவருடைய ஜாதகத்துல தனகாரகன் குரு, களத்திரக்காரகன் சுக்கிரன், வித்யாகாரகன் புதன் இந்த மூவருமே லக்ன கேந்திரம், திரிகோணம் அல்லது இரண்டாம் இடம் இந்த இடங்கள்ல இருந்தா சரஸ்வதி யோகம் அப்படின்னு பாரம்பரிய ஜோதிட நூல்கள்ல குறிப்புகள் வந்துட்டு இருக்கு. இந்த யோகம் பெற்றவர்கள் ஆயக்கலைகள் 64ல குறைந்தது 6-7 கலைகளிலாவது அதிகமா வந்து பாண்டித்யம் பெற்றிருப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. புதனோட அம்சமாக திகழும் மதுரை மீனாட்சி அம்மன் ராஜ மாதங்கி அப்படின்ற ஷியாமலாகவும் சொல்லப்படுறாங்க. மதுரை மீனாட்சியை நாம வணங்கி வந்தோம் அப்படின்னா புதனால ஏற்படும் தோஷங்கள் வந்து நீங்குவதோடு சிறந்த கல்வி மற்றும் கலைஞானமும் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம ஒருவருடைய ஜாதகத்துல சூரியனும் புதனும் இணைந்து அமைய பெற்றா அது புதாதித்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த யோகம் அமைய பெற்றவர்களுக்கு கல்வியில் அதிகமான ஈடுபாடு, பல கலைகளை கற்றுத்தேரும் வாய்ப்பு, நல்ல அறிவாற்றல், பேச்சாற்றல், எழுத்தாற்றல் அனைத்தும் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஷியாமலா தண்டகம், ஷியாமலா அஷ்டோத்திரம், சகஸ்கரநாமம் பாராயணம் வந்து செய்யலாம். இது கூடவே உங்க வீட்டுல வந்து மீனாட்சி அம்மனோட திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்தையும் நீங்க வந்து சுத்தம் செய்துட்டு மீனாட்சி அம்மன் திருவுருவப்படத்துக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பூமாலை வந்து சாத்தி மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ், மீனாட்சி அம்மனுடைய போற்றி, அதுக்கப்புறமா மீனாட்சி அம்மை பதிகம் இதையும் பாடி நீங்க வந்து பாராயணம் வந்து செய்யலாம். வீணை வந்து மீட்ட தெரிந்தவர்கள் அம்பிகை முன் வீணை மீட்டி அம்பிகையை வந்து பாராயணம் வந்து செய்யலாம். அடுத்ததா இன்றைய தினங்கள்ல வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் அப்படின்றது கட்டாயமா வந்து கொடுக்கணும். அதே போல இந்த பூஜையில முக்கியமா அம்பிகைக்கு வந்து தாமரைப்பூ மாலை, செவ்வரளி மாலையிட்டு வழிபாடு செய்தா அதிகமான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மாதிரி நம்மளால முடிஞ்ச பழங்களையும் நைவேத்தியங்களையும் மீனா அம்மனுக்கு வந்து படைக்கலாம். அதுல முக்கியமான பழமா சொல்லப்படுவது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மாதுளம் பழமும் செவ்வாழை பழமும் இந்த raja mathangi அம்மனுக்கு மிகவும் உகந்த ஒரு பழமா வந்து சொல்லப்படுது. முடிந்தா அதை வைத்தும் நாம வந்து வழிபாடு வந்து செய்யலாம். இந்த அம்பிகையை வழிபடும் போது மன தூய்மை அப்படின்றது மிகவும் முக்கியமான ஒன்று. மனம் அலைப்பாய்வதை தவிர்த்து முழு மனதோடு வணங்கினா பலவிதமான பலன்களை வந்து பெற முடியும். வரக்கூடிய இந்த 9 தினங்களும் raja mathangi தேவியை பூஜித்து உங்க வாழ்வில நீங்க அடைய வேண்டிய அத்துணை நலன்களையும் ஐஸ்வர்யங்களையும் அடைந்து உங்க வாழ்வில் நீங்க வெற்றி பெற நானும் உங்களுக்காக அந்த raja mathangi கிட்ட வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.